Tamil Puthandu Rasi Palangal 2016-2017. விருச்சிகம். சுய கட்டுப்பாட்டுடன் இருக்கும் விருச்சிக ராசியினரே, நீங்கள் தந்திரசாலி. நீங்கள் பேசுவதற்கு முன்பு வார்த்தைகளை கோர்த்து பேசுவது நல்லது. திருமணத்திற்கு பிறகு யோகமான பலன்களை பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள். சேமிப்புகளை கரைப்பதில் வல்லவர் நீங்கள். நினைத்த காரியங்களை நினைத்தபடி நடத்தி மன நிம்மதி அடைவீர்கள். அனைத்து விஷயங்களும் படிப்படியாக சீராகும். வருமானம் உயரும். வீண் விரயம் ஏற்படாத வகையில் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வீர்கள். செய்தொழிலில் நேர்முகம் மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். புதியவர்கள் கூட்டாளி ஆவார்கள். இதனால் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதை சரியாக பயன்படுத்திக் கொள்வீர்கள். ஆண்டின் பிற்பகுதியில் எதிர்பாராத செலவுகளும் அதனால் கவலைகளும் உண்டாகும். நம்பகமான கூட்டாளிகளிடம் முக்கியமான வேலைகளை பிரித்து கொடுத்து அவர்களின் விருப்பப்படி செயல்படுத்த அனுமதிப்பீர்கள். அனுபவசாலிகளின் வழிகாட்டுதலின்படி குறித்த காலகட்டத்தில் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். உங்களின் காரியங்கள் நேர்த்தியாக இருக்குமாறு பார்த்துக் கொள்வீர்கள். நல்ல நண்பர்களின் ஒத்துழைப்பும் கடினமான வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். பெற்றோர் வழியில் சில மருத்துவ செலவுகள் உண்டாகலாம். உடன் பிறந்தோரால் அனாவசியமான பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் அவர்களிடம் பக்குவமாக நடந்து கொள்ளவும். அனாவசியமான பயணங்களை தவிர்ப்பது நல்லது. மேலும் பயணங்களின் போது கவனம் தேவை. மற்றபடி பிள்ளைகளின் சிறப்பான வருமானத்திற்கு தரும் உத்தியோகம் கிடைக்கும். உடன் பிறந்த அனாவசியமான பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் அவர்களிடம் பக்குவமாக நடந்து கொள்ளவும். அனாவசியமான பயணங்களை தவிர்ப்பது நல்லது. மேலும் பயணங்களின் போது கவனம் தேவை. மற்றபடி பிள்ளைகளுக்கு சிறப்பான வருமானம் தரும் உத்தியோகம் கிடைக்கும். எவருக்கும் இந்த காலகட்டத்தில் வாக்கு கொடுப்பதோ முன் ஜாமீன் போடுவதோ வேண்டாம். உத்தியோகஸ்தர்கள் இயந்திர வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு சிந்தனைகளுக்கு செயல்படவும் கொடுக்க நினைப்பீர்கள். உங்களின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பவர்களை இனம் கண்டு விளக்குவீர்கள். பதவி உயர்வு கிடைக்கும். மேலதிகாரிகளின் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். வியாபாரம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் நல்லபடியாக முடியும். கூட்டாளிகள் உங்களை நம்பி புதிய முதலீடுகளில் ஈடுபட சம்மதிப்பார்கள். புதிய சந்தைகளை நாடிச் சென்று உங்களின் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். இதனால் சக வியாபாரிகளின் மத்தியில் உங்கள் செல்வாக்கை உயர்த்திக் கொள்வீர்கள். அரசியல்வாதிகள் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக முடிப்பீர்கள். உங்களுக்கு கட்சியில் எதிர்ப்புகள் அதிகரிக்கும் என்பதால் உட்கட்சி பூசல்களில் சிக்கிக்கொள்ளாமல் தப்பித்துக் கொள்வது புத்திசாலித்தனம்.
கலைத்துறையினர் பழைய ஒப்பந்தங்களை நன்கு முடித்துக் கொடுத்த பிறகே புதிய ஒப்பந்தங்களை பெற முயற்சிக்கவும். ரசிகர்களின் மனம் புண்படாத வகையில் நடந்து கொள்ளுங்கள். சக கலைஞர்கள் உங்களுக்கு உதவக்கூடிய நிலையில் இருப்பார்கள். எனவே அவர்களின் மனம் குளிர நடந்து அவர்களை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெண்மணிகளே, குடும்பத்தில் ஒற்றுமையை காண்பீர்கள். கணவரிடம் அன்பு பாசம் அதிகரிக்கும். உறவினர்களை அனுசரித்து நடந்து கொண்டு உங்கள் செல்வாக்கை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்கள் படிப்பில் முழு கவனத்தை செலுத்தினால் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். அதனால் தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கிக் கொள்ள வேண்டாம். மற்றபடி விளையாட்டுகளில் அதிக ஈடுபாடு செலுத்தி வெற்றி பெறுவீர்கள். சக மாணவர்களிடம் கவனமாக பழகவும். பரிகாரம்: செவ்வாய்தோறும் அருகில் இருக்கும் அம்மன் கோயிலுக்கு சென்று வலம் வந்து வணங்கி வரவும். நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றலாம். கோளாறு பதிகம் பாராயணம் செய்யலாம். செவ்வாய்தோறும் எலுமிச்சை மாலையை அம்மனுக்கு அர்ப்பணித்து வலம் வந்து வணங்குங்கள். முன்னோர் வழிபாடு தினமும் செய்யவும்.